இப்போ நான் இந்த மாதிரி கோல்டு செயின் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோல்டு செயின் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி எங்கேயா ஃபங்க்ஷன்லாம் போட்டு வரோம். சிலவங்களுக்கு பார்த்தீங்களாக்கி அந்த கொக்கி வழியாக எப்படி தான் அந்த செயின் வந்து நகர்ந்து கலந்து விழுந்துருமோ தெரியல. நிறைய பேருக்கு அந்த மாதிரிக்கு கலந்து வந்து தொலைஞ்சு போயிருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ஈஸியாக சில கொக்கி வந்து நம்மளுக்கு வந்து எப்படி தான் நம்ம டைட்டாக நல்லா போட்டிருந்தாலுமே சரிங்க, ஈஸியாக நம்மளுக்கு வந்து கலண்டு விழுந்துருது நம்மளுக்கு தெரியாமலே. இப்போ கோல்டு இருக்க விலைக்கு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வந்து அந்த மாதிரி சேஃப்டி இல்லாமல் போட்டு போகக்கூடாதுங்க. நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பத்து ரூபா கம்மலுக்குள்ள திருகாணி தாங்க எடுத்து வச்சுக்கேன். இது பார்த்தீங்களா சாதாரணமாக ரப்பர் திருக்கு தாங்க கொடுத்துருப்பாங்க. நம்ம செயினை வந்து பார்த்தீங்கன்னாக்கி நம்ம கொக்கியில் மாட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரிக்கு அது உள்ளையா லைட்டாக இந்த மாதிரிக்கு இந்த கொக்கி இந்த திருகாணிக்குள்ளதை அப்படியே மாட்டி விட்டு பாருங்கள், ரொம்பவே சேஃப்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு நகர்ந்து வரவே வராதுங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் போட்டு விட்டாங்கன்னாக்கி இந்த மாதிரிக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களும் நம்மளையுமே அப்படி தாங்க ஃபங்க்ஷன்லலாம் நம்ம செயின் போட்டிருக்கிறத கண்டுக்கிடவே மாட்டோம். இந்த மாதிரிக்கு நம்ம போட்டுவிட்டோம்னா பயம் இல்லாமல் இருக்கலாங்க. நான் இப்போ சின்ன செயினாக இருக்கிறதுனால எனக்கு அந்த திருகாணியை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து பெரிய செயினாக இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த திருகாணி பார்த்திங்களா அப்படியே போட்டு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அந்த சில்வர் பாத்திரம் பார்த்திங்கன்னா ஓட்டை விழுந்துருச்சுன்னாக்கி ஈஸியாக நம்ம நம்மளே அடைச்சிடலாங்க. அது எப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி லைட்டாக அப்படியே தண்ணி சொட்டு சொட்டுன்னு வடியுதுங்க. இந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த பானையில் பார்த்திங்கன்னா ஓட்டை விழுந்துருக்குங்க. இதை எப்படி இருந்தாங்க ஈஸியாக நம்ம வந்து சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக அடைச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு சொட்டு விழுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரிக்கு நெய் பாலிஷ் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஓட்டை விழுத இடத்துல நெய் பாலிஷையாக லைட்டாக இந்த மாதிரி போட்டு விட்டுறலாங்க. எந்த இடத்துல ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல நெய் பாலிஷை போட்டு விட்டாச்சுனாலே போதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி விட்டு பார்த்தாலும் அதில் வந்து தண்ணி வந்து லீக் ஆகவே ஆகாதுங்க. நான் இப்போ அது மாதிரி உங்கள்கிட்ட டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேங்க. நான் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களாக்கி இப்போ தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். அதில் கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து லீக் ஆகவே ஆகாதுங்க. உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் ஓட்டை வந்துருச்சுதுனாக்கி நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோக்கு ஒரு.